இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், இந்தியா முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் 350க்கும் அதிகமான சுங்கச்சாவடிகள் உள்ளது. அதில் தமிழகத்தில் 44 சுங்கச்சாவடிகள் உள்ளது. அதில் 24 சாவடிகளில் செப்டம்பர் 1ஆம் தேதியில் இருந்தும் 20 சாவடிகள் ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்தும் சுங்க கட்டணத்தை உயர்த்துவது நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் மொத்தமுள்ள 43 சுங்கச்சாவடிகளில் 20இல் மட்டும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சுங்க கட்டணம் மாற்றியமைக்கப்படுகிறது. மொத்த விலை குறியீட்டின் அடிப்படையில் இந்த கட்டணம் மாற்றியமைக்கப்படுவதாக தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு அருகே உள்ள பரனூர், ஸ்ரீபெரும்புத்தூர், சூரப்பட்டு, ஆத்தூர், பூதக்குடி, சின்னசமுத்திரம், கிருஷ்ணகிரி, வாகைக்குளம் உள்ளிட்ட 20 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இதில் சென்னையிலிருந்து பெங்களூரு, சேலம் மற்றும் மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள 6 சுங்கச்சாவடிகளும் அடங்கும். இதற்கான முறையான அறிவிப்பை மத்திய நெடுஞ்சாலைத்துறை வெளியிட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வால் காய்கறி, அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர வாய்ப்புள்ளது. சுங்கச்சாவடிகள் மூலம் பயணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை முற்றிலுமாக மூடப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. ஆனால் தற்போது மீண்டும் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது நார்மலாக இப்போ ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தற்போது சுங்கச்சாவடி அமைச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வந்து ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகும்போது குறைஞ்சது 1லேருந்து 2 அல்லது 3 சுங்கச்சாவடிகள் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துறது உண்டு. ஸோ அந்த சுங்கச்சாவடிகளுக்கு நம்ம காசு கட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பாதி காசு இழந்துடுறோம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சுங்கச்சாவடிக்கு கட்டுற காசு இருந்தால் போதுங்க, பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுங்கச்சாவடியோட கட்டணம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நிறைய பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அதனால் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாதாரணமாக காரில் போடுறவங்க மட்டும் இல்லாமல் அந்த ஒரு காரணத்தினால இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, ஏழைங்களாக இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக வருது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அவங்களும் பார்த்தீங்கன்னா விலை ஏற்றி தான் வைக்கிறாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து உயர்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் சுங்கச்சாவடிகள் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் சுங்கச்சாவடி இல்லைனா கூட நம்ம வந்து ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஏன்னா சுங்கச்சாவடிகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ரோடோட பராமரிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியாது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால சுங்கச்சாவடி இருக்கலாம், பட் ஆனால் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து ஆசைப்படுறாங்கன்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.